ஶ்ரீ லலிதா சகஸ்ரநாம அர்த்தங்கள். நாமம் நாற்பத்தி ஐந்து. ஓம் பதத்வய பிரபாஜால பராக்கிருத சரோருஹாயை நமஹ. இரு பாதங்களின் அழகொழி கற்றையினால் தோற்கடிக்கப்பட்ட தாமரையை உடையவள். பதத்வய இரண்டு பாதங்களின், பிரபாஜால ஒளிக்கற்றையினால், பராக்கிருத தோற்கடிக்கப்பெற்ற, சரோருஹா தாமரையை உடையவள். தாமரைப்பூ என்ன பண்ணுச்சான் அப்படின்னா, தான் தான் ரொம்ப மிருதுவானது, ரொம்பவே அழகானது, ரொம்பவே ஒரு பளபளப்போட இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அகந்தை தனக்குள்ள இருந்ததாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அம்பிகையினுடைய இரு பாதங்களை மட்டுமே பார்க்கும் பொழுதே தன்னுடைய அகங்காரம் அத்தனையும் தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு உணர்ந்ததான் அந்த தாமரைப்பூ. அம்பிகையினுடைய இரு பாதங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு செம்மையான ஒளி அப்படியே பளபளபளன்னு வீசுதான். அந்த தாமரை பூக்கள் இரண்டு பாதங்களுக்கு முன்னாடி நின்று பார்த்து தனக்கு அழகு ரொம்பவே குறைவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அகந்தை முழுவதையும் தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அன்னையினுடைய பாதங்கள்லையே சரணாகதி அடைஞ்சிடுச்சாமா. அதே போல நம் மனம் என்னும் தாமரை போல இருக்கக்கூடிய ஆணவம், அகங்காரம் அப்படின்ற அந்த பகைவர்களை எல்லாம் அன்னையுடைய பாதார விந்தங்கள்ல சமர்ப்பிச்சிட்டோம், தாயே இனி நீயே கதி அப்படின்னு சொல்லி சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு வரக்கூடிய அத்தனை துன்பங்களுமே ஏதோ பெயரளவுல வந்துட்டு போறதா தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். அது என்ன பெயரளவுல, அப்போ வராம இருக்கவே இருக்காதா அப்படின்னு ஒரு ஜீவன் ஜனனம் பண்ணியாச்சு மனிதனாக அப்படின்னு இன்பமும் துன்பமும் வரத்தான் செய்யும் அவனவனுடைய பாவ புண்ணியங்களுடைய அடிப்படையில். அப்போ இறைவன் கிட்ட நம்முடைய ஆணவ அகங்காரம் மதம் ஆச்சரியம் அத்தனையையும் இறைவனுடைய பாதங்களில் சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னா இனி அவளுடைய பொறுப்பு இல்லையா வரது அத்தனையுமே. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் அப்படியே பட்டும் படாதது போல வந்துட்டு போயிடும் அப்படின்ட்டு சொல்லலாம். தலைக்கு வந்தது தலைப்பகையோட போச்சுப்பா அப்படின்ட்டு சொல்லுவோமே, அதை போல. இப்படி தாமரை பூவானது தன்னை காட்டிலும் அழகாகவும் மிருதுவாகவும் சிவப்பாகவும் அன்னையுடைய பாதார விந்தங்கள் இருக்கின்றது அப்படின்ற பொருள்படும்படி இந்த நாமம் அமைஞ்சிருக்கு. ஓம் பதத்வய பிரபாஜால பராக்கிருத சரோருஹாயை நமஹ. இரு பாதங்களின் அழகொளி கற்றையினால் தோற்கடிக்கப்பட்ட தாமரையை உடையவள். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.